இதை வந்து கதைக்கிறீங்க, இதை ரெக்கார்ட் பண்றீங்க, நானும் ரெக்கார்ட் பண்ணலாம், தெரியும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
இதிலெல்லாம் தம்பி ஒரு கோயில் விஷயங்கள்ல அவ்வளோ வடிவில்லை கொண்டு உங்களுக்கு தெரியாத ஒரு தர்மதானத்தை நடத்துகிற என்றால் இங்கே நாங்கள் பல்வேறு நெருக்கடிகள்ல இருக்கோம்.
ஆ ஆ ஆ
நானும் வெளிநாட்டில் இருந்துதான் வந்தேன்.
ஆ எந்த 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 நாடு?
அங்கத்த வாழ்க்கை முறை அங்கத்த அமெரிக்காவில் இருந்தேன். நானும் அங்கத்த நடைமுறையில எல்லாம் தெரிஞ்சுதான் வந்தேன், தெரியும்.
ஆ
அப்ப இங்க யாழ்ப்பாணத்துல நூற்றி ஐம்பது டவர் போடப்படுது.
ஆ
யாழ்ப்பாணத்துல நூற்றி ஐம்பது டவர் போடப்படுறது ஒரு இடம் இருக்கையில இங்க மட்டும்தான் இருக்கு.
இல்ல இல்ல. ஆ
அப்ப இதுக்கு என்ன காரணம் ரெண்டது இல்ல இல்ல இது என்னன்னு ஏன் நியூஸ் ஐட்டமா வருது?
ஏ, ஓ, யார் எதிர்த்துன்னு சொன்னது?
இது ஒரு நியூஸ் ஐட்டமா வாரத்துக்கே ஒரு அடிப்படை அற்ற விஷயம்.
இல்ல என்ன என்ன உங்க இல்ல உங்களை எதிர்த்தாண்ட ஒரு தரம் சொல்லின நீங்க இங்க இங்க சொல்லின.
அப்ப இல்ல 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 எதிர்த்திருக்கணும் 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 நியூஸ் ஐட்டமா வருது, பேப்பர்ல பேப்பர்ல வந்திருக்குது.
ம் ம்
ஏன் நான் வேற தினக்குரல்ல வந்திருக்குது.
ம்
இது ஒரு நியூஸ் ஐட்டமா என்ன காரணத்துக்காண்டி அல்லது என்ன பிரச்சனை உங்களுக்கு அந்த கேட்கிற அளவுக்குல ஒரு நிலப்பாடு வந்திருக்கு.
ம் ம்
அப்ப
இல்ல கோயில் பூங்காக்குள்ள அமைச்சிருக்க.
கோயில் பூங்கான்னு சொல்லி நீங்க இது வந்து எந்த கூட்ட நாட்டு இது பிற்கால் சைட்ல வேண்டின காணி, அதுக்குள்ள நாங்கள் பூங்காவை வைப்போம், பூங்காவை வேற இடத்துல மாற்றுவோம்.
ஆ
எங்களுக்கு கோயிலுக்கு சுத்த வர காணி இருக்கு.
ஆ
அப்ப அந்த காணியில இருந்து இவ்வளவு வருமானங்கள் வர வேண்டிய இடத்துல எல்லாத்தையும் வேணுமென்று மறைச்சு வச்சு, அப்ப அந்த நிலையில நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்ட கூட்டமா மறைச்சு மறைச்சு சாதி பிரச்சனை, சமூக பிரச்சனை, ஒரே சமூகத்துக்குள்ள மூன்று பிரிவு இப்படி என்றெல்லாம் பிரிச்சு வச்சிருந்து போட்டு வம்புத்தனமாக கோயிலுக்கு எதிராக நடக்கிறார். எங்களுக்கு காசு சுவாமி இந்த டவர் வந்துதான் இந்த கோயில் நடத்தணும் இல்லை, நாங்கள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு நட இல்ல இந்த
நீ நீங்க இல்ல இல்ல டென்ஷன் டென்ஷன்
இந்த பிரச்சனைக்கு நாங்க நடத்தி கொண்டுதான் இருந்தாங்க. எங்களை நடத்த விட்டவர் சுவாமி. எங்களுக்கு இவ்வளவு தேங்கான இல்லாத நேரத்துல நாங்கள் ஏதோ தேங்காய் தேங்காய் வேற ஊத்தி நடத்தினாங்க கோயில், சரியா? அவருக்குரிய விஷயங்களை குறைச்சென்றாலும் நாங்கள் நடத்தினாங்க, சரியா? ஒரு தரம் உதவி செய்யல. ஒரு வீட்டுல இருந்து நான் ஒரு சொட்டு தேங்காய் எதிர்பார்க்கல. ஏனென்றா அவன் வீட்டுக்கு மாதத்துக்கு காப்போத்தல் தேங்கான போனேன். எல்லாரும் வெளிநாட்டுல குசாலா இருந்தோண்டு சும்மா விசரர் பைத்தியார் மாதிரி எழுதுறோம். நானும் அங்க இருந்துதான் வந்தேன். ஏழு வருஷம் டாக்டரா இருந்தேன், எனக்கு தெரியும்.
இந்த
அப்ப அமெரிக்கால இருந்தேன்,
என்ன இந்த டாக்டரா இல்ல?
மெடிக்கல் டாக்டரா இருந்தேன். மூன்று வருஷம் கன்சல்டன்டா இருந்தேன். எனக்கு தெரியும் அங்க வாழ்க்கை முறை. நான் இந்த கோயிலுக்காண்டி வந்ததும் இல்லை, எனக்கு எந்த தேவைகளுக்காக வந்ததும் இல்லை. ஆனா இதுல நீங்கள் வெளிநாட்டாக்கள் எங்களுக்கு செய்யறது உதவியை செய்யட்டும். நான் ஒருத்தட்ட காசும் கேட்கிறேன் கோயில் நடத்துறதுக்கு. எனக்கு சுவாமி தந்து கொண்டு தான் இருக்கிறேன், எங்களுக்கு நடந்து கொண்டு தான், எங்களுக்கு பொது ஒத்துழைப்பு வந்து கொண்டு தான் இருக்குது சமுதாயத்தில இருந்து. சில ஆக்கள் விருப்பம் இல்லாட்டா அதுக்கு சட்டம் இருக்குது, சட்டத்தின்படி நடக்க வரும். அவைக்கு சட்டத்தின்படி நடக்க விருப்பம் இல்லாமல் எல்லாரும் குறுக்கு வழியாலும் அரசியல் வழியாலும் தான் நடக்க பாய்க்கிறோம். அதுகள் எல்லாம் இனி சரி வராது. அதெல்லாம் சுவாமி நினைச்சா நடக்கும். நான் நினைச்சு இன்றைக்கு கொண்டு போய் ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கவும் மேலாது, இல்லாட்டா வேற ஒரு ஆள் என்னட்ட வந்து பறிக்கவும் மேலாது.
ம்.
சரியோ? அதே மாதிரி சுவாமி நினைச்சா தான் நடக்கும். எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் உளப்பூர்வமாக அறிஞ்சிட்டோம். இந்த டவர் பிரச்சனை கூட மூன்று மாதத்துக்கு முதல் வந்து, மூன்று இல்லை நாலு மாதத்துக்கு முதல் வந்து என்ன கேட்டு, சரி நான் இதுல தங்களுக்கு வேற இடம் போதான இடம் இல்லை, பல்வேறு விளக்கங்கள் வந்து அதே பல்வேறு வினாக்கள் கேட்டு அவையிலிருந்து சில தெளிவான ம மறுமொழிகள் எடுத்துக்கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு என்ன நடக்கும் அதுகள் இதுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு மற்ற ஊர்ல நடக்கிறதெல்லாம் விசாரிச்சு கொண்டு இதுக்கு சம்மதம் எழுதி கொடுத்த பொழுது எந்த எங்களை வேண்டாம்னு சொல்லி மியூனிசிபாலிட்டிக்குள்ள போக வலிக்கிட்டேன். ஏன் மியூனிசிபாலிட்டிக்கு போக வலிக்கிட்ட? அப்ப என்ன நிறையாக்கள் கோயிலுக்கு காசு வந்தா சம்பளம் கூட்டலாம், வேலை செய்கிறாக்களுக்கு வேற அபிவிருத்திகள் செய்யலாம் என்ற ஒரு நோக்கத்தில் ஆக்கள் கட்டி நான் சொல்லி போட்டேன். நீங்க கதையும் கொண்டு கூட கேட்டேன், யார் ஏர்டெல்காரனோட இந்த மியூனிசிபாலிட்டியில போக போயின மாமங்களை விட்டுட்டு சுவாமி நினைச்சால் வரும், சுவாமிக்கு விருப்பம் இல்லாட்டா வராது, சுவாமிக்கு விருப்பம் இல்லாட்டா வராது என்றுட்டு நான் பேசாம இருந்தேன்.
ஏர்டெல் டவர், ஏர்டெல்
சரி, இதை இதை உங்களுக்கு விளங்கி கொள்ளணும், இதை நீங்க விளங்கி கொள்ளணும், இல்லை நீங்க விளங்கி கொள்ளணும்.
இல்லை. இப்போ நீங்கள் உங்களுக்கு இல்லை, நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. நாங்கள் நல்ல நோக்கத்துக்கு தான்.
அதாவது நான் நான் அவைக்கு பின்னால தெரிஞ்சு ஐயோ காசு இல்லை காசு இல்லை வந்து தண்டுங்க எனக்கு இருந்தது.
இல்லை, நல் உங்களுக்கு நல்ல நோக்கத்துக்கு தான் வந்தது.
இனி கால காலத்துல காலத்துக்கு காலம் எத்தனையோ விஷயங்கள் மாறிக்கொண்டிருக்கும். தெரியும், எத்தனையோ விஷயங்கள் மாறிக்கொண்டு இப்போ கூட எங்கட கோயில் காணிக்கல அத்துமீறி இருந்தால் ஒரு பாத்ரூம் கட்டுற சன சமூக நிலையம் பாத்ரூம் கட்டுதுன்னா வந்தது கம்ப்ளைண்ட் பண்ணி நானும் போய் பார்த்தேன். அது பாத்ரூம் இருக்கிற இடம் சரி, கட்டுற இடம் சரி, அவ அது அது அதுல பாத்ரூம் கட்டுற சும்மா நாங்கள் ஒருத்தரை வேணுமென்று இருக்கக்கூடாது, நாங்களும் மனச்சாட்சிப்படி தான் இருக்கணும்.
இந்த முன் அது சரி. இல்லை, இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு பவுன்
அப்ப நான் அவைக்கு தன்மையாக வழங்கப்படுத்தி இல்லை பாருங்க அது பாத்ரூம் அவ நீங்களும் கூட இல்லையிலான கட்ட போறீங்களா, அவைக்கு நான் தான் அதுக்குரிய சாத்திரப்படியும் சரி, எனக்கு பூவோல அமைப்பின் படியும் எனக்கு அது சரி போல இருக்குது, இனி பிளாஸ்டிக் டேங்க் தான் நான் வைக்க போயினேன் என்று நான் அவைய சமானப்படுத்தி என்னொட்ட உறுதி எழுதி வேண்டின ஆக்களை சமாதானப்படுத்தி போட்டு வரேன்.
ம்
இத்தனைக்கும் கள்ள உறுதி முடிச்சு வச்சிருக்கிற சன சமூக நிலையம் புள்ளையா கட்டுது.
இந்த சங்க
ஆனா அதுக்காண்டி அதுக்காண்டி நான் அதை எதிர்க்கணுமென்று இருக்கல.
சங்க சங்கிலி
ஓ அதை நான் எதிர்க்கணும் எதிர்க்கேன். அது நியாயம் இருக்கணும். என்னது ஒரு மனுஷரா நடக்கணும். நாங்கள் ஒரு சமுதாயத்துல நடக்கிற நாங்கள் சமுதாயத்துல நடக்கணும்.
இல்ல நீங்க என்னென்ன இப்ப ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி போட்டு நீங்கள் அந்த ஒரு இத கோரிக்கையை வச்சு அங்கிருந்து உதவி செய்யறதுக்கு உங்களுக்கு
எங்களுக்கு ஒன்றும் அனுப்பினா நாங்கள் வேண்டான்னு மாட்டோம். வந்து உண்டியலுக்கா போட்டுட்டு போகலாம். நாலு பேர் காசு இருப்போன்னு வேண்டாம், வந்து உண்டியல்கிட்ட போட்டுட்டு போகலாம். சரியோ? நாங்கள் அதை ஒரு ஆளுக்கு நேர்த்தி என்று சொல்லி வைக்கிறாங்க. இங்கே உதவி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு தம்பி.
மற்ற இந்த டவர் எத்தனை ஆண்டு கால பழமையான இந்த மணிக்கூட்டு கோபுரம்
இது இந்த பூட்டனார் கட்டினது, தம்பியாவுள்ள ப்ராக்டர்த்தை கட்டினது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறகு கட்டினதான்.
எத்தனை ஆண்டு வடிவாஞ்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
அதுல அங்கால இருக்குது, சுவரில் இருக்கு, இதெல்லாம் குறைஞ்சிருக்குது.
ஆ,
இதெல்லாம் தேவை. இப்போ ஒரு கிட்டடியில் ஒரு ஆர்டிக்கல் வருது, பேப்பர்ல வருது. எல்லாம் சமுதாயத்துல வேணுமென்று தனிப்பட்ட ஆக்கள் லாபம் அடையலாட்டா உடனே எதிர்க்க எதிர்க்கிற ஒரு பொது அமைப்பு. இது கோயிலண்டா பொது அமைப்பு, எல்லாரும் கல்லறியலாம்னு நினைக்கிறோம். அதாவது ஒரு தனிப்பட்ட ஆள் தந்த சுயநலத்துக்கு தந்த பொக்கெட்டுக்கு போடையிலாட்டா உடனே சமுதாய பிரச்சனை ஆகிறோம். அதுதான் இங்க நடந்து கொண்டிருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறார்களுக்கு தெரியாது சிலருக்கு. ஒரு ஒரு தனியா தனக்கு இந்த காணியை பிடிக்கலையே என்றால் உடனடியாக மந்திரி மனை என்று பக்கத்து மடத்தை இந்த பூட்டன்ட பேப்பன் கட்டின இந்த மனை மடம்.
எது உங்க உங்க உங்கண்ட பேர் என்ன?
என்ற பேர் டாக்டர் செந்தில்குமார். எழுதுங்க, ஓ அதில் எல்லாம் பதியுங்க பதியுங்க.
ஆ, ஆ, இல்ல இதுல பதிவு இதுல மற்ற உங்கண்ட அப்பா அப்பா அப்பாண்ட பேர் அப்பா அப்பாண்ட பேர்
நான் இங்கே ஒருத்தருக்கு பயப்பட தேவை வேணும் வேண்டாம் அறியலாம் தானே, பேருந்து அதை அங்கால போய் அறியலாம் தானே.
உங்க ஏ நானும் நேரடியா உங்கள்கிட்ட வந்து கேட்கிறேன். மற்ற
நீர் ஒரு ஒதோர ஒதோரிட்டியோட கேட்கல, நீர் ஒதோ ஒதோரிட்டியை கேட்டு ஒரு ஃபோமெல்லாம் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி தரையில ஒன்றும் இல்லை. அப்படி இருக்க நான் உங்களுக்கு உங்களோட பிரச்சனையை சொல்றேன்.
சரி தெரியும்.
நீங்கள் என்னதான் இதுன்றாலும் சும்மா இதை போய் ரோட்டு அகட்ட போறானால் ரோட்டுல இந்த கோபுரம் ஒடியோட போதான், புராண கோபுரம் மணிக்கூண்டு கோபுரம் ஓடப்பட போதான், ரோட்டு எக்ஸ்டெண்டுக்கே வராது என்ன.
ஆ
அப்ப சும்மா இதை பேப்பர்காரனும் போடுறான் என்ன ஒரு ஆர்டிக்கல் என்று சொல்லி பேப்பர்காரனும் போடுறான்.
ஆ அவன் நான் வாசிச்சேன் வாசிச்சேன் நான் வாசிச்சேன்.
ஆஹ் அப்ப இதுதான் இங்க நடக்கிற ஆக்களம் மடப்பட்டமும் பேப்பட்டம் கட்டி கொண்டிருக்கிற நிலையெல்லாம் இருக்கிறேன் நான் அந்த சமுதாயம். முந்தி தொடக்கம் இல்ல இல்ல டென்ஷன் இல்லை தம்பி.
இல்ல நீ நீங்க டென்ஷன் ஆகுங்க. நானும் நல்லாக்கு நல்லாக்கு தான் வந்தேன்.
இது வந்து இப்ப எண்பது வருஷ இப்ப எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து இன்றைக்கு ரெண்டு சந்ததி மாறிட்டு சரி, இப்ப அடுத்த சந்ததியும் வந்துட்டு.
நீங்க ஆ
அப்ப ஒருத்தருக்கும் தெரியாது. பழைய ஜிஎம்ஆர் சொன்னதே அது மந்திரி மனே மந்திரி மனே என்று சிரிக்கிறாங்களே என்ன.
ஆ உங்கண்ட உங்கண்ட சொந்தம் உங்களுக்கு சொந்தமான காணி
அது சொந்த ட்ரஸ்ட் காணி. நாங்கள் வேண்டி பிஸ்கால் சைடில் வேண்டி வெஸ்டிங் ஆர்டர் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிற காணி உறுதி சகலமும் இருக்கு.
உறுதியெல்லாம் இருக்கு உங்களுக்கு. முதல் ஐயராக இல்ல அதுல இருந்து அப்போ இப்போ அதுக்கு நுழையலாம்.
ஐயர் தான் இருந்தது எங்கட கோயில் பூசை ஐயர் அதுக்குள்ள இருக்கு. அதுதான் நுழையலாம், திருத்தி போட்டு இல்லை நுழைய விடலாம்.
அப்ப நீங்க அதை விற்கலாமோ என்ன முறை அளவு? இல்ல அந்த
அது கோர்ட்டில் தானே உடனே எடுத்து விற்கும். நாங்கள் அது ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துட்டோம். நாங்கள் நம்பி சுவாமிக்கு எல்லா காணியும் கொடுத்துட்டோம். எங்கட பேர்ல வச்சிருக்கேன்.
ஆ ஆ
நாங்கள் வேண்டின காணியா இருக்கலாம், தூர தூர சின்ன சின்ன காணிகள் சில சனம் கொடுத்துருக்குது.
ம்
பெரும்பாலும் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் எங்களை வேண்டின உறுதி காணியம் எல்லாம் சுவாமி பேர்லாம் எழுதியிருக்கோம். நாங்கள் எங்களை சொந்த பேர்ல வச்சு நாட்டாண்மை பண்ணேன்.
மற்ற இந்த என்ன ஏர்டெல் தான், ஏர்டெல் செல்போன் தான் இதுல இருக்கு.
சுவாமி
ஆ
ஏர்டெல் எத்தனையோ கம்பெனிகள் இருக்கு. நாளைக்கு அதுக்குள்ள இப்போ வேற கம்பெனிகளும் கேட்டுருக்கு. அந்த டவரில் தாங்கள் தங்கட இதை கொழுவுறது, அதாவது அப்படித்தான்
அப்ப உங்களுக்கு தான் இதுக்கு எவ்வளவு அந்த ம், சரி சரி ஆகிய
அதுகளெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. சரியோ, நான் காசு தாண்டி கொடுக்க வேண்டும் இல்லை.
இல்ல இது என்ன- ஆ,
ஒரு உதவி, அதாவது சமுதாயத்துக்கு ஒரு டவர் வந்தால் எவ்வளவு தூரத்துக்கு உதவியா இருக்கும் அதையும் பார்த்தேன்.
இல்ல அங்க என்னென்ன ஆ
சமுதாயத்துக்கு எவ்வளவு தூரம் பாதிப்பு வரும், எல்லா இடமும் நடக்குதா இல்லையா, இதுகளெல்லாம் பார்த்துருக்கு. சரியா? அதுக்காண்டி இந்த இடத்தான் மட்டும் நியூஸா வர தேவை.
ஆ, சரி இல்ல அது சரி.
அப்படின்னா நூற்றி ஐம்பது நீங்கள் எல்லாரும் செல்போனை சுழட்டி எறிகிறதா இருந்தா யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். நான் இன்றைக்கு இதை வெட்டிட்டேன். சரியா? எல்லாரும் செல்போன் வச்சிருக்கணும். அதான் வேண்டிய இது. தங்கட இடத்துல வரக்கூடாது, மலிவான ரேட்ல வரணும். என்னடா நீங்கள்?